திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள அரச காணிகள் அருண் ஹேமச்சந்திரா விளக்கம். சின்ன வெங்காய இறக்குமதி யாழில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அரசிடம் கோரிக்கை. செகிரா ராஜித சேனாரத்ன நீதிமன்றில் வெளியான அறிவிப்பு. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் மீது அபாண்டமாக குற்றம் சுமத்தும் விமல் வீரவன்ச. ஆளுந்தரப்பு எம்பி செலுத்திய வாகனம் விபத்து. இருபது வருடங்களின் பின் மாமனிதரின் கல்லறைக்கு சென்ற மகன். இலங்கை மக்களுக்கு வெளியான கடும் எச்சரிக்கை. திருகோணமலை மாவட்டத்தில் ஏறத்தாழ ஆயிரம் ஏக்கர் அரச காணிகள் இருப்பதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரதி அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் இன்று நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவுக்கும் இந்த மாவட்டத்தில் இரண்டு ஏக்கர் காணி இருக்கின்றது. அந்த காணிக்குரிய குத்தகை எதுவும் இன்னும் செலுத்தப்படாதது நிலுவையாகவே இருக்கின்றது. எனவே இந்த வகையான காணிகளை உடனடியாக மீளப்பெற வேண்டும். அதற்கு தேவையான உரிய நடவடிக்கைகள் விரைவாக எடுக்கப்பட வேண்டும். திருகோணமலை மாவட்டத்தின் பாதுகாப்பு மற்றும் சட்ட ஒழுங்கு தொடர்பான முன்னேற்றம் ஏற்பட வேண்டும். இதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
குறிப்பாக இந்த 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 மாவட்டத்தில் இடம்பெற்றிருந்த பல்வேறு தரப்பட்ட காணிகள் தொடர்பான மோசடிகள் தொடர்பாக இங்கு பல்வேறு தரப்பட்ட தகவல்கள் எங்களுக்கு அறிய கிடைத்தன. குறிப்பாக குற்றவெளி பிரதேசத்தில் மாத்திரம் ஆயிரம் ஏக்கருக்கும் அதிகமான நிலப்பரப்பை கொண்ட காணிகளுக்கான குத்தகை செலுத்தப்படாமல், அது அது மாத்திரமல்லாமல் அந்த காணிகள் சரியான வகையில் அபிவிருத்தி செய்யப்படாமல் காணப்படுகின்றது. ஒரு புறத்தில் மக்கள் காணிகள் இல்லாமல் தவிக்கும் இந்த வேளையிலே கடந்த கால பகுதியில் பல்வேறு தரப்பட்ட அரசியல் தலையீடுகளின் பிரகாரம் இவ்வாறான காணிகள் வழங்கப்பட்டிருந்தன. ஆகவே இந்த பட்டியலை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் முன்னாள் ஜனாதிபதி ஒருவருக்கு கூட, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்களுக்கு கூட இங்கு காணி இருக்கின்றது. அந்த காணிக்கான எந்த விதமான அபிவிருத்தியும் அவர் செய்யவில்லை. அது மாத்திரமல்ல, அந்த காணிகளுக்கான எந்த விதமான ஆஹ் அந்த குத்தகையினையும் அவர் வழங்கவில்லை, செலுத்தவில்லை என்கின்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டது. மேலும் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் திருகோணமலை மாவட்டத்தில் கடந்த ஆட்சி காலத்தின் இறுதி பகுதியில் பல்வேறு தரப்பட்ட ஆஹ் தேசிய சொத்துக்கள் பல்வேறு தரப்பட்ட நிறுவனங்களுக்கு தாரை வார்க்கப்பட்டிருந்தன. அதில் ஒரு முதற்கட்டமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் திருகோணமலையில் இருக்கின்ற மிகவும் ஒரு விலை மதிப்புள்ள ஒரு ஒரு களஞ்சிய சாலை. அந்த களஞ்சிய சாலையினை பொறுத்தவரையிலே போக்குவரத்து அதிகார சபை ஒரு தனியார் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த போக்குவரத்து அதிகார சபைக்கு அதை வழங்குவதற்கான எந்த விதமான உரிமையும் உரித்தும் இல்லை. ஆனால் அது வழங்கப்பட்டிருந்தது. ஆகவே இது தொடர்பாகவும் நாங்கள் பேசி நாங்கள் தீர்மானங்களை எடுத்திருந்தோம். இவ்வாறான விடயங்கள் சட்டவிரோதமானது என்று. மேலும் திருகோணமலையின் உட்துறைமுக வீதியில் ஒரு இறங்குதுறை ஒன்று இருக்கின்றது, படகுகளுக்கான இறங்குதுறை. அந்த இறங்குதுறையை பொறுத்தவரையிலே அந்த இறங்குதுறையானது கடந்த கால பகுதியில் ஒரு தனியார் ஒரு ஒரு நிறுவனம் ஒன்றிற்கு உணவு விடுதி நடத்துவதற்கான அந்த ஏற்பாட்டில் வழங்கப்பட்டிருந்தது.
எது எவ்வாறாயினும் இந்த இறங்கு துறையானது வழங்கப்பட்டிருந்தாலும் அதற்கான சரியான அனுமதிகள் இவர்களால் பெற முடியாமல் இருந்தது. மேலும் மத்திய வங்கி நிதி மோசடியுடன் சம்பந்தப்பட்ட அந்த அர்ஜுன் அலோசியஸ் என்கின்ற நபருடன் சிறைவாசம் அடைந்திருந்த ஒரு நபர் தான் இந்த இறங்கு துறையினையும் குத்தகையில் எடுத்திருந்ததாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன.
நாட்டில் சின்ன வெங்காயத்தின் இறக்குமதியை குறைக்குமாறு வலியுறுத்தி அச்சுவேலி பத்தமேனி வெங்காய உற்பத்தியாளர்கள் மகஜர் ஒன்றை கையளித்துள்ளனர். சின்ன வெங்காய செய்கையில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வரும் அச்சுவேலி பத்தமேனி வெங்காய சங்கத்தைச் சேர்ந்த விவசாயிகள் தம்மால் உற்பத்தி செய்யப்படும் சின்ன வெங்காயத்திற்கு நிர்ணயமான போதிய விலை கிடைக்காமையால் தாம் பாதிப்படைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். சின்ன வெங்காயத்தினை உற்பத்தி செய்து சந்தைப்படுத்துவது வரையிலான கால பகுதியில் அதிகளவான செலவினங்கள் தமக்கு ஏற்படுவதால் அதனை நிர்ணய விலைக்கு விற்க முடியவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். அரசாங்கத்தினால் வெளிநாட்டிலிருந்து சின்ன வெங்காய இறக்குமதி செய்யப்படும் நிலை அதிகரித்துள்ளமையால் தமது உற்பத்திக்கான நிர்ணய விலை கிடைக்கவில்லை என்று விவசாயிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதனால் அரசாங்கம் வெங்காய இறக்குமதியை மட்டுப்படுத்தி தமக்கான நிர்ணய விலையை கிடைக்கச் செய்ய உதவுமாறு யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீமோகனிடம் மகஜர் ஒன்றை கையளித்தனர்.
நான் அச்சுவேலி பத்தமேனியிலேருந்து வாரன். என்ன மாதிரின்னு சொன்னால், வலிகாமம் வடமராட்சி பிரதேசங்கள்லேருந்து எங்களோட வெங்காய உற்பத்தி சீசனில் வந்து வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்கிறவன்னா நாங்கள் எங்களோட உற்பத்தி எங்கேருந்து விற்றுக்கொள்ள முடியாத ஏற்படுது. எங்களோட உற்பத்திகள் இங்கே வார நேரம் வெங்காயம் இறக்குமதி கூடுதலாக இருக்கிறதால விலை குறைவாக இருக்குது. விலை குறைவால நாங்கள் இங்கே எங்களோட உற்பத்தியை வந்து விற்க முடியாத ஒரு கட்டம். காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், அதுக்குரிய பெறுமதி எங்களுக்கு கிடைக்கல. சாதாரண எங்களுக்கு கிலோவுக்கு இருநூற்றம்பது ரூபா முடியுதுன்னு சொல்லி சொன்னால் இங்கே எங்களுக்கு நூறுரூவா விற்றா இப்போ இந்த மாதிரி நாங்கள் எங்கள்ட மீதியை எடுக்கிறது எங்களை அதால் முடியாது. அதால் தயவு செய்து இந்த அரசாங்கம் வந்து இந்த காலகட்டங்கள் என்றாலும் இந்த உற்பத்தி எங்களோட யாழ் மாவட்டத்தில் வர்ற உற்பத்தி வார காலங்களில் இறக்குமதியை குறைச்சி தரணுமென்று தாழ்மையான ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம்.
முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை லஞ்ச குற்றச்சாட்டில் சந்தேக நபராக பெயரிட தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை கொரிய நிறுவனத்திற்கு வழங்கியதன் மூலம் அரசாங்கத்திற்கு நஷ்டம் ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்து முற்படுத்துவதாக இன்று Colombo தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முன்னிலையில் ஆஜரான லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான உபாலி லியனகேவை நீதிமன்றத்தில் முற்படுத்திய போது ஆணைக்குழு அதிகாரிகள் இதனை குறிப்பிட்டுள்ளனர். சட்டபூர்வமாக கூட்டுத்தாபனத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்ட மகன் அகழ்வு திட்டத்தை வெளிநாட்டு நிறுவனத்திற்கு சட்டவிரோதமாக ஒப்படைத்ததற்காக சந்தேக நபரான உபாலி லியனகே கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதன் மூலம் அரசாங்கத்திற்கு இரண்டு தசம் ஆறு மூன்று மில்லியன் ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி உண்மைகளை பரிசீலித்த தலைமை நீதவான் சந்தேக நபரான உபாலி லியனகேவை தலா ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள மூன்று பிணை பத்திரங்களில் அனுப்ப உத்தரவிட்டுள்ளார். அத்தோடு சந்தேக நபருக்கு வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டதுடன் விசாரணையின் முன்னேற்றத்தை செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு உத்தரவிடப்பட்டது. விடுதலை புலிகள் அமைப்பை சார்ந்தவர்களுடனேயே ஐநா மனித உரிமை ஆணையாளர் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். Colombo இல் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஐநா மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கு வருவதற்கான பாதையை தற்போதைய அரசாங்கமே உருவாக்கியுள்ளது. ஐநா மனித உரிமை ஆணையாளர் போன்று உயர் அதிகாரிகள் இலங்கைக்கு வருவது இலங்கைக்கு எதிரான தீர்மானத்தை முன்னெடுப்பதற்காகும். இவ்வாறான விடயங்கள் எதிர்க்கப்பட வேண்டும். ஐநா மனித உரிமை ஆணையாளர் தெற்கில் எதையும் பேசவில்லை, மாறாக யாழ்ப்பாணத்திற்கு சென்று அங்கு இறந்தவர்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளார் என்று குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி கட்சியின் கேகாலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தபண்டார ஓட்டிச் சென்ற கார் ஹெம்மாத்தகம நகரில் உயர் மின்னழுத்த மின்கம்பியில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மாவனல்ல மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். விபத்தின் பின்னர் மின் கம்பம் கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஹெமத்தகம நகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனையடுத்து மின்சார நுகர்வோர் மைய அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து அறுந்து விழுந்த மின்கம்பியை பாதுகாப்பாக அகற்றி தற்காலிகமாக மின்சாரம் வழங்கியுள்ளனர். விபத்துக்குள்ளான காரில் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்த பண்டார மட்டுமே பயணித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. படுகொலை செய்யப்பட்ட தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் யோசப் பரராஜசிங்கத்தின் மகனான டேவிட் பரராஜசிங்கம் தந்தையின் கல்லறைக்கு இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். குறித்த அஞ்சலி செலுத்தும் நிகழ்வில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன், மட்டக்களப்பு மாநகர முதல்வர், உப முதல்வர், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். எனினும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீநேசன் மற்றும் ஸ்ரீநாத் ஆகியோர் குறித்த நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை. இதன்போது தமிழரசு கட்சியின் மாவட்ட மட்ட முக்கியஸ்தர்கள் குறித்த அஞ்சலி நிகழ்வில் பங்கு பெறாமை டேவிட் பரராஜசிங்கத்தின் குடும்பத்தினருக்கு மிகுந்த கவலையை ஏற்படுத்தி இருக்கலாம் என்று பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு மட்டக்களப்பு புனித மரியாள் இணை பேராலயத்தில் நடைபெற்ற நத்தார் நள்ளிரவு ஆராதனையில் கலந்து கொண்டிருந்த போது சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். படுகொலை செய்யப்பட்ட மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் படுகொலை தொடர்பான வழக்கினை மீண்டும் தாக்கல் செய்ய உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
இந்திய நான் இருபது வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு மட்டக்களப்புக்கு வந்தது. அப்பாட லாஸ்ட் ஃபியூனரலுக்கு பிறகு இன்றைக்கு தான் நான் வந்தது. ஆம், அது ஒரு மரியாதை மரியாதை செலுத்துறேன்னு சொல்லலாம். ஆஹ், இல்லைன்றால் எனக்கென்று ஒரு பீஸ்ஃபுல் சர்ச் ஆஃப் பீஸ் என்று சொல்லலாம். ஆஹ், இல்லைன்றால் அவர் எதுக்கு போராடினது என்ற ஒரு காரணத்தை திருப்பி ஆஹ், இன்னும் கிழக்கு மாகாணத்தில் நாங்கள் ஆஹ், பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. So it's also is an awakening call என்று சொல்லலாம். ஸோ நான் இங்க வரும்போது வந்து ஆஹ், சில விஷயங்கள் இப்ப அம்மாவுக்கும் தெரியும். நான் மேலே போன டைம் சில பேர் எங்களோட அப்பாட அசாசினேஷனுக்கு காரணமான ஆட்கள் இப்ப உள்ளுக்குள்ள இருக்கிறாங்க. அவர்களுடைய கேஸ்கள் நாங்கள் திருப்ப திறக்கிறதா இல்லையான்ற முடிவில் நான் அம்மாவோட பேசும்போதும் ஆஹ், நான் ஒரே ஒரு விடயம் சொன்னது வந்து, இது இந்த நீதி வந்து அப்பாவுக்கு மட்டும் கிடைக்கிற நீதியா இருக்காது. Uh, there are many people who suffered under the hands of the Sri Lankan states as well as the other perpetrators, um, the people who betrayed the Tamil cause, uh, the people who worked against the Tamil cause, and the Tamil people. Um, so I'm glad that I'm here today. ஏனென்றால் இங்க இருக்கிற பார்லிமெண்டேரியன் இப்ப சாணக்கியநாதன், Mister Sanakkiyanathan is very vocal. எங்களோட இஷ்யூவை வந்து ஓப்பனா எந்த ஒரு பயமும் இல்லாமல் ஆஹ், பேசுறதுக்கு வந்து எங்களுடைய நன்றி.
வீட்டிலிருந்து வேலை செய்து பெரும் தொகையை சம்பாதிக்கலாம் என்ற விளம்பரங்களை வெளியிட்டு இளைஞர்களை ஏமாற்றி பணம் பறிக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும், எனவே இது தொடர்பில் மக்கள் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் குற்றப்புலனாய்வுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. வீட்டிலிருந்து வேலை செய்து பெரும் தொகையை சம்பாதிக்கலாம் என்ற விளம்பரங்களை வெளியிட்டு ஒரு வணிகத்தில் முதலீடு செய்யுமாறு மக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். முதலில் இந்த முதலீடுக்கு ஒரு சிறிய தொகையை முதலீடு செய்யுமாறு குற்றவாளிகள் அறிவிக்கின்றனர். பின்னர் அந்த சிறிய தொகையை முதலீடு செய்தவர்களுக்கு சாதாரண லாபமாக ஒரு தொகையை முதலீட்டு தொகையுடன் சேர்த்து வழங்குகின்றனர். அதற்கு அடுத்த நடவடிக்கையாக மேலும் முதலீட்டு வாய்ப்புகள் உள்ளதாக கூறி பெரிய தொகையை முதலீடு செய்யுமாறு அறிவுறுத்துகின்றனர். இவ்வாறு முதலீடு செய்யப்பட்ட பணம் உள்ளூர் வங்கி கணக்குகளுக்கு மாற்றப்படுகின்றது. பல தடவைகள் இவ்வாறு பெரிய தொகைகளை முதலீடு செய்ய வைத்த பின்னர் முதலீட்டாளர்களுக்கு எந்த ஒரு லாபமும் வழங்கப்படுவதில்லை. மேலும் மேற்குறிப்பிட்ட சமூக வலைதளங்கள் மூலம் வீட்டிலிருந்து வேலை செய்து பெரும் தொகையை சம்பாதிக்கலாம் என்ற விளம்பரங்களை வெளியிட்டு வருகின்றார்கள். இந்த முறையில் முதல் முறையில் முதலீடு செய்யப்பட்ட பணத்தை பல கணக்குகள் மூலம் மாற்றி பணத்தை கள சுழற்றுவதற்கு விசாரணை அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். எனவே இந்த மோசடி தொடர்பில் மக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.